இருந்து அந்த சைட்ல இருந்து வந்தேங்க சார்.
நேற்று
ரோட்ல வெளியில போயிட்டு வந்தேன்.
யார் யார் போனீங்க?
நானு, என் ஹஸ்பண்ட், என் குழந்தை வெளியில போயிட்டு வந்தாங்க சார்.
எங்கே போயிட்டு வந்தீங்க?
என் சுடிதார்லாம் தைக்க கொடுக்கறது இருந்துச்சு. அப்படியே போயிட்டு கொஞ்சம் பேக்கரியில போய் ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படி வந்தோம்.
எந்த பேக்கரிமா?
திவ்யா பேக்கரிங்க சார். இந்த இங்க
சரி, ஓகே.
அது அந்த முத்துக்கொண்டூர் முன்னாடியே இருக்கு.
எல்லாம் ராவுத்தர் பிரிவு, ராவுத்தர் பிரிவு.
அங்க அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஃப்ரூட்ஸ் வாங்குறேன்னு சொன்னாரு.
சரிம்மா,
இவர் இறங்க சொன்னாரு, நான் இறங்க மாட்டேன்ட்டேன், எனக்கு முடியலன்னு. சரி வா உங்க கூட இதே ரோதன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. இப்படியே பண்ணாதேன்னு நான் சொன்னேன். உங்க வீட்டுக்கு மட்டும் நீ தாங்குற, இப்படியே பண்றேன், இன்னும் ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போறேன், சினிமா கூட்டிட்டு போறேன். ஒரு சாதாரண மேட்டர் தான். நாங்க வந்துட்டு இருந்தோம். இப்ப அவர் சொன்னான்னா அப்படியா இப்படியே பேசிட்டு எங்க என்னை கூட்டிட்டு போறாரு, சந்தோஷமா வச்சுக்காதன்னு சொல்லி நான் கீழே அங்க பார்த்தேன். அதுக்குள்ள பையனும் அவர் என்ன பண்ணாரு, கீழே இறங்கி நீ உங்க வீட்டுக்கு போனேன்னா பெரிய விஷயம், பெரிய இஷ்யூ ஆயிடும், நீ வா வான்னு கூப்பிட்டாரு. நான் வரல, நான் கிளம்பி போறேன்னு. அப்புறம் காருக்குள்ள புடிச்சு நீ முதல்ல வா உள்ள, வீணா பிரச்சனை பண்ணாத, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நாங்க அவர் வந்து ஒரு அடி அடிச்சாரு. நான் திருப்பி உன்னை வச்சேன், நான் வாங்கணுமா உங்ககிட்ட அப்படின்னு. அப்புறம் அதனால பையன் அதுல ஐயோ இது ஏன் இப்படி மான மரியாதையெல்லாம் வாங்குறீங்க, முதல்ல எடுங்க கார் எடுங்க கார் எடுங்கன்னு கத்துனேன். இதுதான் நடந்துச்சுங்க சார். அப்புறம் நாங்க வந்துட்டோம் பேசாம, அவ்வளவுதான்.
சரி.
kovai இருகூர் அருகே ஏஜிபுதூர் பகுதியில் இளம்பெண் ஒருவரை மர்ம நபர்கள் கடத்தி சென்றதாக வெளியான தகவல் இன்று நவம்பர் 8 காலையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று இரவு ஏஜிபுதூர் அருகே தீபம் நகர் பகுதியில் இளம்பெண் ஒருவர் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த வெள்ளை நிற ஹுண்டாய் i20 car ஒன்றிலிருந்த நபர்கள் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து காரில் ஏற்றி சென்றதாக கூறப்பட்டது. அப்பகுதியில் இருந்தவர்கள் காரை தடுக்க முயன்றும் அது அதிவேகமாக சென்று விட்டதாகவும் அந்த காரில் இருந்து பெண் அலறும் சத்தம் கேட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து சிசிடிவி காட்சிகள் காவல்துறையினரால் கைப்பற்றி ஆய்வு செய்யப்பட்டன. இதனையடுத்து சிங்காநல்லூர் போலீசார் 4 தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பெண் கடத்தப்பட்டாரா அல்லது குடும்ப பிரச்சனையா என்பது குறித்து போலீசார் விசாரித்து வந்தனர். kovai மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கூறியதாவது: சூலூரிலிருந்து ஏஜிபுதூர் நோக்கி சென்ற காரில் அலறல் சத்தம் கேட்டதாக 100க்கு தகவல் வந்தது. இதுவரை காணாமல் போன பெண் குறித்து புகார் வரவில்லை. வாகன எண் தெளிவாக இல்லை. கண்டறிந்தவுடன் அடுத்த கட்ட விசாரணை நடக்கும் என்றார். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அந்த பெண் தன்னை யாரும் கடத்தவில்லை என வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் கூறியதாவது: நான் என் கணவர் குழந்தைகளுடன் வெளியே சென்றிருந்தோம். காரில் சண்டை ஏற்பட்டது. நான் காரில் இருந்து இறங்கிய போது அவர் வா வீட்டில் பேசிக்கலாம் என்றார். பிறகு சிறிய வாக்குவாதத்தில் அடித்துக் கொண்டோம். அது ஒரு சாதாரண குடும்ப பிரச்சனைதான். இப்போது நாங்கள் வீட்டில் இருக்கிறோம் என தெரிவித்தார். இதன் மூலம் kovai முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய பெண் கடத்தல் விவகாரம் குடும்ப பிரச்சனையாக மாறி முடிந்தது.